டியர் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் பணிவான வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முதலாக வரக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நம்ம சேனலில் வரக்கூடிய அனைத்து நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே உங்களை வந்து சேரும். இப்போ நம்ம ப்ராப்பர்ட்டிக்குள்ளே போகலாம். அதாவது மதுரை டு ராமேஸ்வரம் போகக்கூடிய மெயின் பைபாஸ் ரோடு, அதில் வந்து பார்த்திபனூர் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பகுதி. அந்த பார்த்திபனூர்லேருந்து அபிராமம் போகக்கூடிய ஹைவே, அந்த ஹைவேல இருந்து தோராயமாக 4 கிலோமீட்டர் தொலைவில் பார்த்தீங்கன்னா இந்த பிளேஸ் அமைஞ்சிருக்குங்க. இதனுடைய மொத்த பரப்பளவு 38 ஏக்கர், முழுமையான செம்மண் பூமி. இதுக்கு வந்து தார் ரோடு முகப்பு உண்டு. அதை நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க. அந்த தார் ரோடு முகப்பினுடைய அகலம்னு பார்த்தீங்கன்னா தோராயமாக அரை கிலோமீட்டர், அதாவது 500 மீட்டர். ஸோ இந்தளவுக்கு அகலமான ரோடு ஃபேஸிங் இருக்கக்கூடிய லேண்டு வந்து இன்றைக்கி ரொம்ப குறைவாகவே இருக்குது. நமக்கு வந்து பை லக் அது கிடச்சிருக்கு. ஸோ நல்ல ஒரு அதிர்ஷ்டமான ஒரு விஷயம் அது. இந்த நிலம் தேவைப்படுறவங்க தாராளமாக எனக்கு தொடர்பு கொள்ளலாம். ஸ்க்ரீனில் நான் மொபைல் நம்பர் கொடுத்துருக்குறேன். அது மாதிரி இதில் உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதனுடைய ப்ரைஸ் வந்து ரொம்ப ரீசனபிளாக அருமையான ப்ரைஸ் கொடுத்துருக்குறாங்க. இந்த ப்ரைஸில் இருந்தும் நெகோஷியபிள் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். ஸோ நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். சைட் விசிட் பண்ணதுக்கப்புறம் நிச்சயமாக உங்களுக்கு இந்த இடம் பிடிக்கும். இது பற்றின பேச்சுவார்த்தைக்கு வரும்போது நெகோஷியபிள் என்ன அப்படிங்கிறத நம்ம பேசிக்கலாம். இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.